Hello viewers, Mahanadhi next week new promo. Kaveri வந்து விஜய் பற்றி ஒவ்வொரு டைமும் உங்க தப்பு தப்பாக பேசும்போது கோவம் வந்துட்டு தமாவை பயங்கரமாக திட்டிடுறாங்க. போதும் நிப்பாட்டுறீங்களா, உங்கள் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்றாங்க. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், சும்மா சும்மா அவர் ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்றாங்க. இங்கே பாருங்க, அவர் எப்படிப்பட்டவர்னு எனக்கு தெரியும். வெண்ணிலா வந்த பிறகு வெண்ணிலா மேலே கொஞ்சம் கேரிங்காக இருக்காங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே உடம்பு சரியில்லாதவங்க, நாம் கைவிட்டுட்டா பாவம் வெண்ணிலாவுடைய நிலைமை என்ன அப்படின்ட்டு அவர் யோசிக்கிறாரு. ஆனால் நீங்கள் என்னடனா ஏதோ அவர் தான் எல்லாத்துக்கும் காரணம், அவர் தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லிட்டு அவரை தப்பாக புரிஞ்சுட்டு இந்த அளவுக்கு வந்து நடத்துறீங்க, இது கொஞ்சமாச்சு உங்களுக்கு நியாயமா இருக்கா அப்படின்ட்டு சொல்லிட்டு காவேரி கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. காவேரி என்ன பேசிட்டு இருக்க, என்ன பேசிட்டு இருக்கேன்னா நான் கரெக்டாக தான் பேசிட்டு இருக்கேன், ஏன்னா நீங்க பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் தான் தப்பா இருக்கு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு டைம் வந்து என் புருஷனை பத்தி ஏதாச்சும் தப்பா பேசுனீங்க எனக்கு கெட்ட கோவம் வந்துருன்றாங்க. என்னடி அவன் நீ வேண்டான்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு தூக்கி போட்டுட்டு, ஆனா நீ என்னடனா அவனுக்காக இந்த அளவுக்கு உருகிட்டு இருக்க. ஆமா அவர் எப்படிப்பட்டவர்னு எனக்கு தெரியும், நீங்கெல்லாம் எனக்கு சொல்லணுன்ற அவசியம் எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நானும் போனா போட்டுன்னு பார்த்தா ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கீங்க, இதுவே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கட்டும்னு சொல்லிட்டு காவேரி தான் குடும்பத்தை பயங்கரமா வந்து எதிர்த்து பேசி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.